அந்த ஹீரோ வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணிருக்கேன், சுத்தி காமிச்சிருக்கேன் போது அவர் அந்த வெயிட்டை தான் கேட்டார். அவர் ஒன்றும் சைஸ் என்னன்னு கேட்கல. வேற என்ன பேண்ட் போடுறீங்க, உங்களோட எக்ஸ்எல்லா டபுள் எக்ஸ்எல்லான்னு கேட்கல. கூட்டு பாலினம் நடந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் மீட் பண்ணாங்க. அப்பெல்லாம் எங்க போனீங்க நீங்க எல்லாம்? ஒரு நடிகை வந்து அதுவும் அந்த பட ப்ரொமோஷன், அந்த படம் ஓட கூட கிடையாது. ஏன்னா எந்த ஒரு திருநங்கைகளுக்குமே மேல் பார்ட் இருக்காது, ஃபீமேல் பார்ட் மட்டும் தான் இருக்கும். ப்ரொமோஷனுக்கு அவங்களுடைய செல்ஃப் வீடியோவையே தப்பா போட்டுட்டு நாளைக்கு இப்ப ஒரு 2 மாசம் கழிச்சு பட ப்ரொமோஷனுக்கு அழகா வராங்க. கஸ்தூரிய மாதிரி ஒரு கேவலமான ஆர்டிஸ்ட் நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. எதனா ஒரு பிரச்சனைனா மூக்க நுழைக்க உடனே போயிடுவாங்க. Kushboo அதை விட கேவலமான, முழுக்க முழுக்க வந்து அந்த பத்திரிகையாளர் மேல வந்துட்டு இப்ப யூடியூபர் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது because of fully ஒரு ப்ரொமோஷன் தான் சார். இடையே கேட்டதுக்கு அத்தனை சினிமா நடிகர்கள். எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு இந்த சொசைட்டில, இந்த உலகத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். கண்டிப்பா இன்னும் திருநங்கைகள் திருநங்கைகள் இந்த படம் பார்க்கல. ஏன்னா இந்த படம் அந்த அளவுக்கு ஓடல சார். சீரியஸா சொல்ல போனா அதுதான் கார்த்திக் சாரால ஓடுதுன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து because of promotion தான். ஏன்னா இந்த விஷயம் நேற்று பார்க்கும்போது எனக்குமே ஒரு ஆதங்கம் இருந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்திரிகை நண்பர்கள் வந்து எல்லா நடிகைகளுக்குமே ரொம்ப முக்கியமானவங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன கதாபாத்திரம் நடிக்கிறோம், என்ன விஷயம் பண்றோன்றத பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் மக்கள் கிட்ட போயிட்டு அழகா சேர்க்க முடியும். அப்படி இருக்கும் போது அவங்க தப்பா கேட்டிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா RS Karthi சாரை நான் பார்த்திருக்கேன். ஆக்சுவலி அவர் இன்னும் நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கும் போது அப்ப கேட்கல உங்களுக்கு. இப்ப வந்து உடல் எடை எவ்வளோன்னு கேட்டது, அந்த உடல் எடை கூட நீங்க அந்த வீடியோ நான் பேக் முன்னாடி வீடியோ பார்க்கும் போது என்ன இருந்ததுன்னா, அந்த ஹீரோ வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருக்கேன், சுத்தி காமிச்சிருக்கேன் போது அவர் அந்த வெயிட்டை தான் கேட்டார். அவர் ஒன்றும் சைஸ் என்னன்னு கேட்கல. அது ஒரு புரிதலா மெயினா யோசிக்கணும். இல்ல நீங்க வேற என்ன பேண்ட் போடுறீங்க, உங்களோட எக்ஸ்எல்லா டபுள் எக்ஸ்எல்லான்னு கேட்கல. அந்த சார் கேட்ட ஒரு விஷயம் உங்களோட எடை என்னது, அந்த ஆள் வந்து சுத்தி இருக்கானே ஒரு ஹீரோ பர்சன், அதுக்காக கேட்டாங்களே தவிர இந்த விஷயத்த வந்துட்டு நீங்க ரொம்ப பெரிய பூகம்பமா ஆக்கி இது ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப பெருசா ஆக்கி விட்டுட்டீங்க. இதுக்கு நிறைய நடிகர் நடிகைகள்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, சப்போர்ட் வராங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுவே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 3 டேஸ் முன்னாடி ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டு பாலினம், இப்ப ஒரு பாலியல் இது நடந்தது. அந்த பாலியல்ல வந்து கூட்டு பாலியல் பண்ணும்போது எந்த நடிகையும் பெண்ணு தானே, இல்ல திருநங்கையா? திருநங்கையே ஒரு அவ்வளவு கான்பிடன்ஸா போய் சப்போர்ட் பண்ற ஒரு விஷயத்துல கூட்டு பாலினம் நடந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் மீட் பண்ணாங்க. அப்பெல்லாம் எங்க போனீங்க நீங்க எல்லாம்? சினிமா துறையில இருக்கிறவங்களும் சரி மத்தவங்களும் எங்க போனீங்க? அப்பெல்லாம் யாரும் எதுவும் கேட்கல. ஒரு நடிகை வந்து அதுவும் அந்த பட ப்ரொமோஷன், அந்த படம் ஓட கூட கிடையாது. அந்த படத்தை நான் போய் பார்த்தா ரொம்ப கேவலமா என்ன கான்செப்ட் எடுத்து வச்சிருக்கான், கன்றாவியா எடுத்து வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது புரிதல் முதல்ல உங்களுக்கு இல்லை. அண்ட் then இன்னொரு ஒண்ணு சார், நீங்க கேக்குறீங்கன்னு உங்ககிட்ட அதையும் கேட்கிறேன். பக்கத்துல இருந்த ஒரு ஆண் டைரக்டர் இருக்காரு, ஒரு ஹீரோ இருக்காரு, ஒரு பெண்ணுக்கு இது தவறு நடக்குமோ அவனுங்களுக்கு தட்டி கேட்க தெரியாதா? சொல்லுங்க சார், நான் உங்களை தான் கேட்கிறேன். தட்டி கேட்கலாம் இல்லையா? ஏன் கேட்கல? அப்ப அது தவறு இல்லைன்றதுனாலதான் அமைதியா இருந்தாங்க. அதையே 2 நாள் ஆற போட்டுட்டு கேட்கறாங்க.
யோசிக்கணும். This is because of only for promotion, movie ப்ரொமோஷனுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க சார்.
இன்னொன்னு, நீங்க அதே மாதிரி அதர்ஸ் ஒரு கன்றாவியான கான்செப்ட் சொன்னீங்க. பட் அதர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கான்செப்டே வந்து இந்த அதர் ஜென்ரேட்டர் அவங்கள வச்சுதான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ட்ரைலர்லயோ இல்ல படம் பார்த்துருப்பீங்க நீங்க.
ஓகே,
ஸோ படத்துல வந்து ஒரு முக்கியமான காட்சி வரும். இந்த காட்சியில காலேஜ் சீன் நடக்கும். அந்த காலேஜ் சீன்ல ஆண்களுக்கு இப்படி இருக்கும், பெண்களுக்கு இப்படி இருக்கும். அப்போ ஒருத்தன் எழுந்து ஒரு ஸ்டூடெண்ட் கேட்பாரு, அப்போ டிரான்ஸ்ஜெண்டருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அந்த கிளாஸ்ல இருக்க ஏதோ தான் கிளாஸ்ல நம்ம கிளாஸ்ல வேதிக்கா இருக்காங்களே எழுந்து சொல்லுமான்னு சொல்லும் போது,
அதுதான் அந்த வேதிகான்ற கேரக்டர் நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆதங்கம் ரொம்ப அதிகமா ஆச்சு. ஏன் அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஆண் ஒரு இதுவா தான் இருக்கும், ஆண் உறுப்பா தான் இருக்கும்ன்றதுக்கு வந்துட்டு அது ரொம்ப தவறானது சார். ஏன்னா முதல்ல அவங்களுக்கு அதுவே புரிதல் கிடையாது. ஏன்னா நாங்கெல்லாம் திருநங்கைகள் சர்ஜரி பண்ணி 40 நாள் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு டெய்லி சுடு தண்ணி வாங்கிக்கணும். எங்களோட வளர்த்த திருநங்கைகள், மூத்த திருநங்கைகளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த வலி வேதனை என்னன்னுட்டு. ஏன்னா நாங்க ஆண் ஜெண்டரா இருந்தோம்னா எங்களோட முகம், எங்களோட உடல் இது இதெல்லாமே மாறாது, ஆணாவே தான் இருக்கணும். எத்தனையோ திருநங்கைகள் சர்ஜரி பண்ணாதவங்களை பாருங்க, சர்ஜரி பண்ணவங்களை பாருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. முதல்ல டைரக்டர் அந்த இன்டர்வியூலயும் சொல்லியிருக்காரு, நாங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணோம். எந்த டாக்டர், பைத்தியக்கார டாக்டரை கன்சல்ட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு திருநங்கைகளுக்குமே மேல் பார்ட் இருக்காது, ஃபீமேல் பார்ட் மட்டும் தான் இருக்கும். அதை நீங்க வந்து ஒரு ஒருத்தவங்க கிட்டயும் போயிட்டு ரூம்ல தான் கூப்பிட்டு போயிட்டு ஒரு லேடி டாக்டரை வச்சு டெஸ்ட் பண்ணணும், அவங்களுக்கு கீழே என்ன பார்ட் இருக்குன்ட்டு. நீங்க எப்படி தெரியாம நீங்க கேட்கலாம்? முதல்ல நீங்க படம் எடுத்ததே தப்பு. இந்த மாதிரி கேவலமா எங்களை ப்ரொஜெக்ஷன் பண்றதே ரொம்ப தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா அந்த டேரக்டர் மன்னிப்பு கேட்கணும் திருநங்கைகள் கிட்டயும் திருநம்பிக்கிட்டையும். முதல்ல பார்த்தா அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் தவறு. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் கூடயும் நடிச்சுட்டு அக்கான்னு சொல்றதே தப்பு. அப்ப அவங்க ஏஜ் டிஃபரன்ஸ்க்கு தானே சார் ஆர்டிஸ்ட் போடணும். அக்கான்றவங்க கூட எப்படி உங்களுக்கு ரொமான்ஸ் வரும்? எப்படி சார் வரும்? பேசிக்கலா யோசிக்க வேண்டிய விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு பேரும், அந்த பொண்ணு பேர் என்னன்னு கூட தெரியாது, கௌரியா, Gouri Kishan. ஆக்சுவலி அந்த பொண்ணு 96ல நல்லா டாப்பா இருந்தாங்க. பட் இப்ப அவங்களை யாருன்னு கூட நிறைய பேர் மறந்து போயிருக்கலாம். ஒருவேளை இப்ப இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா சீரியல் நடிகையா இருக்கலாம், படத்துல இருக்கிற நடிகையா இருக்கலாம், ப்ரொமோஷனுக்கு அவங்களுடைய செல்ஃப் வீடியோவையே தப்பா போட்டுட்டு நாளைக்கு இப்ப ஒரு 2 மாசம் கழிச்சு பட ப்ரொமோஷனுக்கு அழகா வராங்க. அப்படி இருக்கும்போது இது because of முழுக்க முழுக்க வந்து அந்த பத்திரிகையாளர் மேல வந்துட்டு இப்ப யூடியூபர் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது because of fully ஒரு ப்ரொமோஷன் தான் சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த டைம்ல அந்த சாருக்கு ரொம்ப நல்ல விஷயம் தானே. ஏன்னா வந்துட்டு பத்திரிகையாளர் பின்னாடி தான் இருப்பாங்க பேக் போனா. இன்னைக்கு மக்கள் முன்னாடி தெரிய, உலகமே தெரிய வர அளவுக்கு பண்ணது அவங்க தானே. நீங்க thanks சொல்லிட்டு போங்க சார்.
இல்ல மேடம், நீங்க சொல்றது ஓகே. இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் ஆயிட்டாரு, நம்ம ஒரு யூடியூப்ல அவர் இல்லாத டைம்ல நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறோம், அவர் வந்து ப்ரொமோஷன் ஆயிட்டாரு சார், அவரை இது கடந்து போகணும்னு சொல்றீங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, அவருக்கு ஒரு மகன் இருக்காரு, அவங்க மனைவி இருக்காங்க. ஒருவேளை அவங்க இதே இடத்துல மார்க்கெட்ல எங்கேயோ போகும் பொழுது, ஏன்னா எதுக்காக இதை கேட்கிறேன்னா, இப்போ Kushboo, சின்மயி, ரோகிணி போன்றவங்க ட்விட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது இவர் செய்தது தவறு, இவர் செய்தது தவறு அப்படின்னுட்டு, இவர் செய்தது தவறு அப்படின்னு அங்க சுட்டி காட்டும் போது ஒட்டுமொத்தமும் அவங்க வீட்டுல இருக்க குழந்தைகளுடைய மனநிலைமை என்ன ஆகும், மனைவியோட மனநிலைமை என்ன ஆகும்?
இல்ல சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ஃபேமிலிக்கு அவர் சாரை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா வந்து குடும்பத்துக்கு தான் முதல்ல தெரியணும். ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட் எப்படியா, நம்ம அப்பா எப்படின்னுட்டு. அப்படி இருக்கும்போது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பெர்ஃபெக்டா தான் இருப்பாங்க. அவர் அப்படிதான் இருந்திருக்கலாம். பட் இந்த கேள்வி வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சார் இதை விட வேற வேற கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு. நானே என்னோட இன்டர்வியூஸ் எல்லாம் போகும்போது நிறைய படத்துல வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காரு. அப்பெல்லாம் அந்த ஆதங்கம் வரல. நான் என்ன கேட்கிறேன், அதே சின்மயி எங்க போனாங்க, அதே வந்துட்டு what is that அவங்க நேம் என்னது, கஸ்தூரி. கஸ்தூரிய மாதிரி ஒரு கேவலமான ஆர்டிஸ்ட் நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. எதனா ஒரு பிரச்சனைனா மூக்க நுழைக்க உடனே போயிடுவாங்க. Kushboo அதை விட கேவலமானவங்க. மூக்குத்தி அம்மன் படம் வரப்போகுதுன்றதுனால அவங்க அதுக்கு ப்ரொமோஷன் பண்றதுக்கு இப்ப வந்துட்டு அது பண்ணணும் இதை பண்ணணும், நான் சப்போர்ட் பண்றேன் நான் சப்போர்ட் பண்றேன். நான் என்ன சொல்றேன், ஆஸ் ஒரு ஈக்குவல் சொசைட்டி ரைட்ஸ் இருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே குரல் கொடுங்க. ஒரு பெண்ணோட எடையை கேட்டதற்கு நாசர் வரைக்கும் வந்திருக்காரு. இதே திருநங்கைகள்ல போயிட்டு நான் கார்டு கேட்கிறேன் அந்த இடத்துல, அந்த கார்டு கேட்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு திருநங்கைகளுக்கு லிஸ்ட் கிடையாதுமா, இன்னும் ஓபன் பண்ணலமான்னு சொன்னாரு. திருநங்கைகளை இன்னும் இழிவுபடுத்தி தான் சினிமா துறையில சீரியலை தவிர்த்து படத்துல இன்னும் கேலி கிண்டலா தான் எங்களை காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? இதே சொசைட்டில தானே நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு வக்கு இல்ல. இடையே கேட்டதுக்கு அத்தனை சினிமா நடிகர்கள். எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு இந்த சொசைட்டில, இந்த உலகத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சினிமால இருக்கிறவங்களுக்கு நீங்க ஆண் பெண்ணை மட்டுமே வச்சு காமிச்சா திருநங்கைகளுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்றதையே நீங்க காட்டல. அப்பதானே சார் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் நிறைய படங்கள் நாங்க நடிச்சிட்டு இருக்கோம், எங்களோட திறமைகளை காட்டுறோம். நீங்க கொடுக்குற கதாபாத்திரங்கள் இவ்வளவுதான் இருந்ததுன்னா எங்களோட ப்ரொஜெக்ஷன் எவ்வளவு இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அதுவும் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற நடிகைகள் முக்காவாசி கம்மி. வெளி மாநிலத்துல இருந்து கூப்பிட்டு வந்து இங்க நடிக்க வச்சு அவங்களுக்கு டப்பிங்க கொடுக்குறீங்க, அதுவே உங்களுக்கு பெரிய அசிங்கம். தமிழ் பேசுற நடிகைகள் எத்தனை பேர் அவங்களுக்கு டப்பிங் கொடுக்குறாங்க, அதுவே அவங்களுக்கு கேவலமா இல்லையா சார்? எங்களை கேலி கிண்டல் வந்து 9 அலி உசு இப்படி எல்லாம் எங்களை அழைச்சிட்டு இருந்தாங்க. எங்களுடைய கலைஞர் ஐயா வந்து அவரோட இதுல வந்து கனிமொழி அக்காவால எங்களுக்கு வந்து திருநங்கை, மதிப்புக்குரிய திருநங்கைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு அழகான பேர் எங்களுக்கு சூட்டினாங்க. அது இன்னுமே வந்து இன்னி வரைக்குமே எங்கேயாவது போனா 9 அலின்றதெல்லாம் போக திருநங்கை ஒருத்தவங்க நடிக்கிறாங்க, திருநங்கை மேடம் ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு மரியாதை எங்களுக்கு வந்து இருக்குன்னா அது டிஎம்கே ஆட்சினால மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நாங்க அதுக்கு எல்லாத்துக்குமே திருநங்கைகள் சமூகத்தினர் அனைவருமே நாங்க வந்து அவங்களுக்கு நன்றி கடனா இருப்போம். அப்படி இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி அதர்ஸ் போன்ற படங்கள்ல அவங்களுக்கு புரிதல் இல்லாம இதை டாக்டர் கன்சல்ட் பண்ண, நாங்க ஸ்டோரி அனலைஸ் பண்ணோம். இது வந்து முழுக்க முழுக்க தவறானது. இதனால பாக்குற திருநங்கைகளும் சரி திருநம்பிகளும் சரி ரொம்ப மனதளவுல பாதிக்கப்படுவாங்க. இன்னும் அவங்க ஃபேமிலிஸ் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி காட்சிகளை வந்து டைரக்டர் எடுக்கணும். இல்ல அப்படின்னா நான் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார். என்னோட லாயர் வச்சு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அதை தான் நான் கேட்க வந்தேன். இந்த இந்த எடை சம்பந்தம் பிரஸ் மீட் நடக்கும் போது இது வந்து பெரிய அளவு போய் மாதர் சங்கம்லாம் கமிஷன் ஆஃபீஸ் அலுவலகம் வரையும் தொடர்பு கூட ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு தவறு, இவங்க வந்து சொசைட்டி இப்படி பண்றாங்க, இப்படி பிறக்கிற குழந்தைகளை இப்படி மாத்தலாம் அப்படின்ற கொண்டு வர மனநிலையை வச்சிருக்கிற அந்த அதர்ஸ் டைரக்டரோ ப்ரொடியூசரோ அந்த உள்ள நடிச்சிருக்கவங்களோ அவங்க மேல கம்ப்ளைண்ட் இன்னும் ஏன் உங்க சைட்ல இருந்து போல? படம் பார்த்துட்டேன்னு சொல்றீங்க, இனிமே நடவடிக்கை எடுப்பீங்களா?
இல்ல இல்ல சார், நான்
அந்த படத்தை பேன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
படம் பார்க்கல. இன்னைக்கு காலையில தான் அந்த படத்தை பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருந்தது. இந்த படத்தை இப்ப எல்லாருமே பாக்குறவங்க பாத்தீங்கன்னா RS Karthi என்னதான் பண்ணாரு, எதனாலதான் இந்த விஷயம் பண்ணுச்சுன்றதால படம் ப்ரொமோஷன் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. இது மாதிரி உங்களை பத்தி சொல்லிட்டாங்க, இது மாதிரி பண்ணிருக்காங்க, என்ன தாண்டா இருக்குன்னு போய் அந்த படத்தை பார்த்தா கேவலமா எடுத்து வச்சிருக்காங்க சார் அந்த படத்தை. அதை பார்த்துட்டு என்ன இது மாதிரி இருக்கு, கூட வந்த ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்து கேக்குறான், என்ன நீங்க இது மாதிரிலாம் இருக்குமா, அப்ப உங்களுக்கு ஆண் உறுப்பு தான் இருக்குமா? நான் அவங்ககிட்ட போய் ஷோகேஸ் பண்ண முடியாது சார் பாத்ரூம்ல. எனக்கு மேல் பார்ட் தாண்டா இருக்கு, ஃபீமேல் பார்ட் தான் இருக்கு. எனக்கு சர்ஜரி பண்ண டாக்டர்ஸ்க்கு தெரியும், எங்க அப்பா அம்மாக்கு தெரியும், என் கூட பழகுறவங்களுக்கு தெரியும் எனக்கு என்ன பார்ட் இருக்குன்னு. I don't want to எக்ஸ்போஸ்ல என்னோட பத்தி, என்னோட பர்சனல் நான் எதுக்கு எக்ஸ்போஸ் பண்ணணும்?
இல்ல படத்துல இதை பத்தி தான் சம்பந்தமா எடுத்திருக்காங்க.
அதுதான் அதுவே தவறுன்றேன் சார்.
நீங்க அரசாங்க
அதை நான் வந்துட்டு சட்ட ரீதியா நான் வந்து என்னோட லாயரை வச்சு அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த காட்சிகளை எடுக்கணும். புரியுதுங்களா? கண்டிப்பா அவங்க எடுக்கணும்.
காட்சிகள் 1 2 இருந்தா பரவாயில்லையே, படமே அதை வச்சுதான் நகருது.
நிறைய இருக்கு சார். அப்படி நகர்ந்தாலுமே இது தவறான எடுத்துக்காட்டா இருக்கும் போது சொசைட்டில பார்த்து இதனால எங்களை வந்து ஆல்ரெடி திருநங்கைகளை மதிக்கிறதே ரொம்ப குறைவு.
ஏன்னா சமீபத்துல
இன்னும் இந்த மாதிரி கேவலமான படங்கள் பார்க்கும்போது இன்னும் எங்க மேல இருக்கிற மரியாதை குறைவா தான் சார் ஆகும்.
கடவுள் படங்கள் சமீபத்துல வந்த கடவுள்களை கொச்சையாகவோ ஏதோ காவிய அதிகமாகவோ அதை வேற மாதிரி காட்டினால் உடனே அந்த படம் வந்து வெளிவரதுக்கான தடை வருது.
ஆமா,
ஏன் உங்களை மாதிரியான ஆட்களை வந்து இந்த மாதிரி சித்தரிக்கும் போது படத்துக்கு தடை கொடுக்க தயங்குகிறது?
இல்ல ஒரே நிமிஷம். முதல்ல வந்துட்டு இதுக்குன்ட்டு ஒரு காப்பி ரைட்ஸ்னு ஒரு இடம் இருக்கும் சார். அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி சீன்ஸ் வைக்கலாமான்றது அறிவு அவங்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதுல ஒரு திருநங்கையை நியமிச்சு இந்த மாதிரி வந்து திருநங்கைகளை பத்தி காட்டுறாங்க, லெஸ்பியனை பத்தி காட்டுறாங்க, இந்த காட்சி இந்த படத்துல இடம் பெறலாமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு அப்பவே அது ஸ்டாப் ஆயிடும், தப்பா சரியானிட்டு. இவங்க மூளை இல்லாம இந்த மாதிரி எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணி திருநங்கைகளோட வாழ்க்கையை திருநங்கைகளோட வாழ்க்கையை வந்து கஷ்டப்படுத்துறது எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. கண்டிப்பா இன்னும் திருநங்கைகள் திருநங்கைகள் இந்த படம் பார்க்கல. ஏன்னா இந்த படம் அந்த அளவுக்கு ஓடல சார். சீரியஸா சொல்ல போனா அதுதான் கார்த்திக் சாரால ஓடுதுன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து because of promotion தான். அந்த பொண்ணு பண்ணது ரொம்ப கேவலமா இருக்கேன்னு தெரியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.